ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு டிசீஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த pcod, PCOS இதை பற்றி வந்து எல்லாருமே ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது நீர்க்கட்டின்னு சொல்லுவோம்ல, அதுதான் வந்து பார்க்க போகிறோம். இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, pcod, PCOS இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PCOS அப்படின்னா என்னன்னா பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம். ஆனால் pcod அப்படின்னா பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இது ரெண்டுத்துக்கும் என்னதான் டிஃப்ரெண்ட் அப்படின்னா, மோஸ்ட் ப்ராப்ளி வந்து எல்லாமே வந்து ஈக்குவலாக தான் இருக்கும் சிம்டம்ஸ் எல்லாமே. ஆனால் இந்த pcod அப்படின்னா நம்ம எக் இருக்குல்ல, அது வந்து அந்த கருமுட்டை வந்து உற்பத்தி ஆகி உடையிறது வந்து கொஞ்சம் உடையும், கொஞ்சம் உடையாது. பிசிஓடியில் வந்து அந்த இம்மெச்சூர் எக் வந்து பார்ஷியலி மெச்சூர் எக்கும் இருக்கும். அதாவது சுத்தமாக உடையாமையும் இருக்கும், கொஞ்சம் எக்கு வந்து உடையிறதாகவும் இருக்கும். ஸோ அதனால இவங்க வந்து ஈஸியாக வந்து கன்சீவ் ஆகலாம். கொஞ்சம் அந்த லைஃப் ஸ்டைலு, ஃபுட் கண்ட்ரோல் அந்த மாதிரிலாம் இருந்து, அந்த ஒபிசிட்டி அப்படிலாம் இல்லாமல் இருந்து, சுகர் ப்ரெஷர்லாம் எதுவுமே இல்லைன்னா அவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகிற வாய்ப்பு வந்து இருக்குது பிசிஓடியில். PCOS அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த கருமுட்டை வந்து சரியாகவே வளர்ச்சி அடையாது, உடையவும் செய்யாது. அதனால தான் வந்து அவங்களுக்கு பீரியட்ஸே வந்து ரொம்ப லேட் லேட்டாக வரும். அப்படி வந்தாலும் ரொம்ப நாள் பட்டுட்டே இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இந்த பிசிஓடிக்கு இப்போ லேட்டாக வந்தாலும் உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடும். ஆனால் PCOS அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து என்னென்னா பீரியட்ஸ் சில பேருக்கு ரொம்ப நாளாக பட்டுட்டே இருக்கும், வர்றதுமே வந்து ரொம்ப லேட் லேட்டாக வரும். அதாவது நம்ம கரெக்டாக சொல்லவே முடியாது. 20 டேஸ்க்கு 30 டேஸ்க்கு ஒரு தடவை வரும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து 40 டேஸ் ஆகும், 50 டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மாறிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு 5 to 10 days தான் வந்து உங்களுக்கு மாறி மாறி வரும். ஆனால் பீரியட்ஸ் வந்துடும், வந்துட்டு அந்த 4 டேஸு அந்த மாதிரி இருந்துட்டு சரியாயிடும். இவங்களுக்கு வந்தால் ரொம்ப நாள் வரும். ஸோ இது ரெண்டுத்துக்குமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்க சிம்டம்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த Irregular menses தான் வந்து மெயின் சிம்டம்ஸு. அதில் வந்து என்னென்னா இன்னொன்று அதிகமாக வந்து ஹேர் க்ரோத் இருக்கும். அந்த தாடி மீசை அந்த மாதிரிலாம் வந்து கேர்ள்ஸ்க்கு என்ன ஆகும்னா லைட்டாக அந்த இடத்துல எல்லாம் வந்து முடி நிறையா இருக்கும். அதில் பிசிஓஎஸ்ஸாக இருந்துச்சுன்னா நிறையாவே இருக்கும் அவங்களுக்கு அந்த முடியெல்லாம் வந்து. பிசிஓடியாக இருந்ததுன்னா வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த PCOS இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஹேர் க்ரோத்து அதிகமாக இருக்கும், முடி வந்து ரொம்ப கொட்டும். அவங்களுக்கு வந்து அந்த குழந்தை பிறக்கிற தன்மை வந்து கொஞ்சம் ரொம்பவே கம்மியாகவே இருக்கும். ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணலாம், ரெகுலராக ட்ரீட்மெண்ட் பண்ணி ரொம்ப நாளைக்கு பண்ணிவிட்டு அவங்களுக்கு ரெகுலர் ஆக்கணும் பீரியட்ஸ்னால் சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணால் வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாகவே வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க மோஸ்ட்டாக வந்து இந்த டயாபெட்டிஸ், சுகர், அதாவது டயபெட்டிஸ்னால் சுகரில் அது சுகரு, பிபி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இல்லாமல் இருந்ததுன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டினா கொஞ்சம் ரிஸ்க் தான் அவங்க. அதனால் அந்த சுகரு, கொஞ்சம் பிபி இதெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஃபுட்டுலேயும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லாட்டினா மெடிசன் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி அதை நம்ம கரெக்டாக ஃபாலோலே வச்சுக்கிட்டே இருந்தோம்னா கரெக்டான ரெகுலராக இருக்கணும். இப்போ சுகர் அதிகமாகவும் ஆகக்கூடாது, ப்ரெஷர் அதிகமாகவும் ஆகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபுட் கண்ட்ரோலோ இல்லை மெடிசனோ வச்சு அவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பீரியட்ஸை ரெகுலர் பண்ணணும். பீரியட்ஸ் ஃபுல்லாக கரெக்டாக ரெகுலர் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்டாக இது எப்போ நம்ம கண்டுபிடிப்போம் அப்படின்னா வந்து 20லேருந்து 30 வயசுக்குள்ளே தான் கண்டுபிடிப்போம். ஏன்னா அந்த டைம் தான் வந்து நம்ம வந்து ப்ரெக்னென்ட் ஆகலைன்னும் போது அது வந்து ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும். அது வரைக்கும் வந்து நம்ம அதை வந்து ஒரு கேராகவே எடுத்துக்கிறது கிடையாது. இன்னொன்று வந்து முக்கியமாக என்னென்னா ஒபிசிட்டியாக இருந்தாலும், அதாவது ரொம்ப ஃபேட்டாக ரொம்ப குண்டாக இருந்தாலும் அதையும் வந்து நம்ம பார்த்து அதையும் வந்து கம்மி பண்ணிக்கணும். அதையும் ஃபுட் கண்ட்ரோல் மூலயமா ஓரளவு கம்மி பண்ணோம்னா நம்மளுக்கு ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். மீதிலாம் இப்போ வந்து ப்ரெக்னென்ட் ஆகியாச்சு, குழந்தை இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பிசிஓடியோ பிசிஓஎஸோ வந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, இருக்கும் தான். பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருக்கும். ஆனால் அந்த சுகர் ப்ரெஷர் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டோன்னா ஓரளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு கடைசியாக பீரியட்ஸ் நிற்கும் போது அது வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ அது வந்து நம்மளுக்கு ப்ராப்ளமாக தெரியாது. அது வந்து ஓரளவுக்கு பிரச்சனையும் கிடையாது நம்மளுக்கு. ஆனால் அந்த பீரியட்ஸ் டைமில் பெயின் இருக்கும், கொஞ்சம் நிறையா பீரியட்ஸ் படும், அந்த மாதிரிலாம் இருக்கப்ப நம்ம செக் பண்ணணும். இல்லை அது நார்மலாக அப்படியே போயிட்டே இருக்குது, லேட்டாக மட்டும் பீரியட்ஸ் வருது, மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னா அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இந்த ப்ரெக்னென்ட் நம்ம விஷயத்தில் மட்டும் என்னென்னா அதுக்கு முன்னாடியே இது எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாதான் கரெக்டாக வந்து நம்ம ப்ரெக்னென்ட்டு ஆக முடியும். அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து ரெண்டுத்துக்கும் அந்த சிம்டம்ஸ் ரொம்ப சீரியஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து எதுக்கு வரும், அதாவது ரொம்ப சிவியாரிட்டியாக இருக்கிறது வந்து அந்த PCOS, அதாவது நம்ம நீர் கட்டி அந்த கருமுட்டை வந்து சரியாக வளர்ச்சி அடையாதுன்னு சொன்னல, அதுக்கு தான் வந்து நம்மளுக்கு அதிகமாக பாதிப்பு ஏற்படும். எக்கு மெச்சூர் ஆகாதது அதை வந்து சொல்லிட்டேன். அது இல்லாமல் இந்த ஹேர் க்ரோத் இருக்குமா. இன்னொன்று வந்து என்னன்னா இந்த பீரியட்ஸ் வந்து ஒன்று ஒன்றா தள்ளி தள்ளி போகும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா பெயின் வந்து அதிகமாக இருக்கும், ப்ளீடிங் வந்து அதிகமாக படும், அப்புறம் ஆக்னி பிம்பிள்ஸ் வரும். அதே மாதிரி இப்போ ஹேர் க்ரோத்தஸ் வந்து நம்மளுக்கு இப்போ பிரெஸ்ட்டு, வயிறு அந்த இடத்துலலாம் வந்து நம்மளுக்கு ஹேர் க்ரோத், அதாவது முடி வளர்ச்சி வந்து தெரியும். அதே மாதிரி அந்த மீசை, தாடி இதில் வந்து ஏன் அப்படி தெரியுதுன்னா ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து அதிகமாக சுரக்கும். ஸோ அதனால வந்து அப்படி தெரியும். ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் அப்படின்றது என்னன்னா, ஜென்ஸுக்கு சுரக்கிற ஹார்மோன் வந்து நம்மளுக்கு அதிகமாக சுரக்கும். அது வந்து காமனாகவே லேடிஸ்க்கு சுரக்கும். ஆனால் இந்த கண்டிஷனில் ரொம்ப அதிகமாக சுரக்கிறதுனால நம்மளுக்கு அந்த இடத்துலலாம் வந்து ஹேர் க்ரோத் இருக்குது. அப்புறம் பிம்பிள்ஸ் வரும். பிம்பிள்ஸ் வந்து நார்மலாக வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷன், இப்போ வந்து டஸ்ட்டு அது மூலியமாகவும் வரும். ஆனால் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் கூட பிம்பிள்ஸும் இருந்தது அப்படின்னா வந்து அவங்களுக்கு அந்த pcod கண்டிஷன், அதாவது PCOS வந்து ரொம்ப நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். முடியும் வந்து ஹேர் ஃபால் வந்து ஆகிட்டே இருக்கும், முடி வந்து கொட்டிகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மெயின் சிம்டம்ஸாக வந்து இது ரெண்டுத்துக்குமே இருக்கிறது. ஆனால் கருமுட்டை வளர்ச்சி மட்டும் பாதி வளர்ச்சி அடைஞ்சு இருக்கிறது பிசிஓடியில் இருக்கும். PCOSல வந்து கருமுட்டை வளர்ச்சி வந்து சரியாக வளர்ச்சி அடையாது, சரியாக உடையவும் செய்யாது. ஸோ அதனால தான் வந்து இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து மெயினாக சொல்கிறேன். இந்த பிசிஓடினா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நீர்க்கட்டி இருக்குது, ஆனால் வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து டிஃப்ரெண்ட்டு. பிசிஓஎஸ்ஸாக இருந்தால் ப்ரெக்னென்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டம். பிசிஓடியாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க. ஸோ அது நம்ம என்ன அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்கேன் மூலியமாக கண்டுபிடிச்சிடலாம். அப்படி கண்டுபிடிச்சிட்டு கரெக்டான ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணோன்னா அவங்க வந்து ஈஸியாகவே வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடலாம். இதுக்கு மெடிசன்ஸு அதெல்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.